பவான் பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச க்ருபஸ்ச ஸமிதிஞ்ஜயः அஸ்வத்தாமா விகர்ணஸ்ச சௌமதத்திஹ ததைவ ச.
தாங்களும் பீஷ்மரும் கர்ணனும் போர்முனையில் வெற்றியே வடிவெடுத்துள்ள கிருபாச்சாரியாரும் அஸ்வத்தாமாவும் விகர்ணனும் சோமதத்தன் புதல்வன் பூரிசிரவசும் ஜெயத்ரதனும் இருக்கின்றீர்கள். துரோணாச்சாரியாரை அளவுக்கு மிஞ்சி அவமரியாதை செய்து விட்டதாக அஞ்சுகிற துரியோதனன் அதற்கு ஈடாக சேனாதிபதியாகிய பீஷ்மருக்கு முன்பாக அவரை வைத்து முகஸ்துதி செய்கிறான். மேலும் துரோணருடைய மைத்துனராகிய கிருபரை போர்முனையில் வெற்றியே வடிவெடுத்துள்ளவர் என்று புகழ்ந்து பேசுகிறார். இது போன்ற முகஸ்துதிக்கு யார்தான் வசப்பட மாட்டார்?